அதாவது மூணாவது பீர் முகமது.
ஆமா, நீங்க என்ன பொறுப்புல இருந்தீங்க? நிர்வாக குழுல இருந்தாரு, முக்கியமான பொறுப்புல.
அப்புறம் தங்க ரசூல், நாலாவது தங்க ரசூல்,
ஃபவுண்டரே அவர்தான். ஆரம்பத்துல செயலாளர் இருந்தாரு.
அஞ்சாவது முகமது ஜலால்.
ஆமா, முகஜலாங்கிறவங்க வந்து
நீங்கெல்லாம் சட்டத்தை Thowheedh வந்து இந்த 10 வருஷத்துக்கு முந்தையே வந்து ஆரம்பம்
ஆரம்பத்துல மர்க்கஸ் இவங்க வீட்டுல நடந்தது.
ஆனா இன்னைக்கு நிர்வாகிகள் இருக்கவங்களும் முக்கால் வருஷம் பேர் 2 வருஷம் 1 வருஷம் முந்தைய வந்தவங்க தான்.
ஒரு வருஷத்துக்கு முந்தைய வந்தவங்க.
இந்த 5 பேர் மேலையும் தென்காசியுடைய முன்சிப் கோர்ட்ல இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கிக்கிறாங்க.
ஆமா, ஆர்டர் வாங்கி. இப்போ இந்த நாங்க இப்ப என்ன பிரச்சனைனா,
வாங்கின தேதி வந்து டிசம்பர் 22ஆம் தேதி 2000 வருஷம் இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க.
ஐவேளை தொழுகை, ஜும்மா தொழுகை, Bayan நடைபெற்றது. ஜாக் எல்லாரும் ஒன்னாம இருக்கும்போது நடைபெற்றதுன்னு சொல்லாங்க.
உண்மைதான்.
ஆரம்பத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நீங்க ரொம்ப உதவி பண்ண, வீடை கொடுத்து உதவி பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
அது மாதிரி நீங்க கொடுத்து உதவி பண்ண நீங்களே பள்ளிவாசலுக்கு போய் ஒரு ஏன்பா பள்ளியை பூட்டி போட்டீங்க பெருநாள் தொழ முடியாம அப்படின்னு கேட்டதுக்கு உங்களை அடிக்க வந்து தள்ளு முழுதான் நடந்தா சொல்றாங்களா? அது உண்மைதான்.
ஆமாம், உண்மைதான், அது உண்மைதான்.
அதான் அதாவது இவங்க எதுக்கு ரொம்ப அநியாயம் பண்றாங்கிறதுக்கு இதுதான் சான்று.
எல்லாமே.
என்னன்னு சொன்னா, நம்மளுக்குள்ள தகராறு வந்துட்டா பள்ளியை கவர்மெண்ட் வந்து பூட்டிடும் அப்படின்லாம் ஒரு பொய் காரணம் சொன்னாங்களா? அது இல்ல. பூட்டி அப்புறம் ஏன்பா பூட்டி போட்டீங்கன்னு கேட்டதுக்கு சண்டை பிடிச்சிக்கிட்டு திருப்பி கவர்மெண்ட் வந்து பூட்டுறதுக்குள்ள அவன் தான் வழிவாக்குறான். அவங்க தான் பூட்டி போடுறதுக்குள்ள வழிவாக்குறான்.
அப்புறம் இந்த ஊர்ல திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து அதுல Thowheedh பள்ளிவாசல குராசிகளை வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருந்துச்சு. அது உண்மைதானா? அதோட இன்னொரு முக்கியமான செய்தி, அந்த மாதிரி பிரச்சனை வந்து குராசிகள் கைப்பற்றிய போது இதுக்கு ரஃபீக் Ahmed ஓ அல்லது ஜாக்குடைய மாநில தலைமையோ மறுபடியும் அந்த பள்ளிவாசலை நம்ம கைப்பற்றுறதுக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சாங்களா? அல்லது ரஃபீக் Ahmed உதவி செய்யாம மற்ற யாரும் எந்த அமைப்பு வந்து உதவி செஞ்சா? அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது இந்த ஜாக் நம்ம பள்ளியை வந்து பிராசிங்க கைப்பற்றிட்டாங்க ரெண்டும்.
இந்த பள்ளிவாசலையா முகமதியா?
ஆனா இந்த திரும்ப நம்ம அதை கைப்பற்றத்துக்காக வேண்டி நம்ம எல்லா விதமான முயற்சி பண்ணோம். அதுல ரஃபிகோ கூட இருந்தாரு. அதை ரிட்டர்ன் வாங்கிறதுக்காக வேண்டி என்னென்ன நம்ம போலீஸ் கீலீஸ் நடவடிக்கை என்னென்ன நடத்தோமோ அதுல ரஃபிக் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாரு, அவரு கூட இருந்தாரு. அதெல்லாம்
எல்லாரும் சேர்ந்து செஞ்சீங்க, எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சீங்க.
எல்லாரும் சேர்ந்தா செஞ்சோம். ஆனா மாநில இதுல இருந்து எந்த விதமான உதவி வரல. மாநிலத்துல அதாவது எஸ்கே மூலமா, மாநில ஜாக் மூலமா எந்த விதமான உதவி இல்லை.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
இங்க வந்து நம்ம PJ மூலமா அந்த இதுல வந்து தமுமுக அவங்க எல்லாம் இருக்காங்களா, இவங்க மூலமா அந்த போலீஸ் கீலீஸ் அதுக்கு கமிஷனர்கிட்ட அவங்கள்ட்ட எங்கள்கிட்ட என்னென்ன பேசணுமோ கொண்டு வந்து அந்த தமுமுக மூலமா நமக்கு உதவி கிடைக்கும்.
ஆமா, அதாவது இப்போ ஜாக்கு ஜாக்குன்னு சொல்லக்கூடிய கமாலத்தின் மூலமாக எந்த உதவியும் வரல.
ஜாக்குடைய மாநில தலைமை மூலமா எந்த விதமான உதவி
லோக்கல் இருக்கக்கூடிய சலபி ஜமாத்து PJ தமுக சமாச்சாரத்துல இருந்து ஹெல்ப் பண்ணி நடந்திருக்கு.
பண்ணாரு.
அப்ப அப்படி அல்லாஹ்வுடைய பயத்து இல்லாம தனக்கு ஒரு கூட்டத்தை உண்டாக்கணுங்கிற அளவுக்கு இந்த பள்ளிவாசலை அவர் பயன்படுத்துவாரையானால் நான் என்ன மீட்கிறது? இதை தெரிஞ்ச ஒவ்வொரு சகோதரனுக்கு மீட்கிற கடமை இருக்கிற அடால கேள்வி கேட்பான். நாங்க போய் மீட்கணுமா? இதுக்கு பின்னாடி அதை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் கேள்வி இருக்கு, ஒவ்வொருத்தரும் கேள்வி இருக்கு. மீட்க வேண்டும், கண்டிப்பா மீட்போம். காபத்துல்லா, அல்லாஹ்வை வணங்குவதற்குரிய காபத்துல்லாவை பட்டா பட்டயங்களை எல்லாம் முஷ்ரிக்குகள் வைத்திருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீட்டாங்க. அது உண்மையான உரிமையாளர் அவங்க தான். பட்டா வந்துட்டு தான் இருந்துச்சு, பட்டயம் வந்துட்டு தான் இருந்துச்சு, நிர்வாகம் வந்துட்டு தான் இருந்துச்சு, ஆனாலும் மீட்டோம். அதே மாதிரி தான் நீ பட்டா வச்சுக்க, பத்திரத்தை வச்சுக்க, இன்ஷா அல்லாஹ் எந்த மக்களை வைத்து நீங்கள் ஏமாத்துனீங்களோ அந்த மக்களை வச்சு எந்த முறையில மீட்க முடியுமோ மீட்போம். மீட்கணும், மீட்கிற கடமை இருக்குது. இதை ஒளிவு மரபெல்லாம் கிடையாது, இதுல எந்த சட்டவிரோதமான காரியமும் கிடையாது. அது வந்து எந்த மக்கள் கொடுத்தாங்களோ அவங்க மீட்பாங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்னமோ தப்பு மாதிரி பிரச்சனை பண்றாங்க பூதாகரமா. மீட்கத்தான் வேணும், உங்ககிட்ட இருக்கவே கூடாது. நீ உனக்கு ஒரு மதுகப உண்டாக்குற அளவுக்கு வந்த பிறகு, இவ்வளவு ஊழல் பண்ண பிறகு மீட்கிற கடமை இருக்குன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். மீட்க போறாங்கன்னு பயங்காட்டுறீங்களா? மீட்போம், கண்டிப்பா மீட்போம் இன்ஷா அல்லாஹ். மீட்கிற கடமை.
இப்படி கைப்பற்ற போகிறான்னு சொல்லி போலீஸ்ல கூட
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸ்காரங்க வந்து எங்கள்கிட்ட கேட்டாங்க, யார் மேல கொடுத்தாங்க? எங்கள் பள்ளிவாசலை எல்லாம் தமுக காரங்க அம்புட்டு பேரையும் போட்டு, என் பேர் உள்பட, அதான் அவங்க பேரையும் போட்டு, அப்துரஹ்மான் பிர்தௌசியை போட்டு, ஜமியத்து சலபியாண்டு பேரணம்பட்டுக்காரங்களை போட்டு, அதே மாதிரி வந்து காயல்பட்டினத்தில் உள்ள ஹாமித் பக்ரியை போட்டு, IIM போட்டு, இவங்களெல்லாம் எங்க பள்ளிவாசலை வந்து கைப்பற்ற போறாங்க, அதனால நடவடிக்கை எடுக்கணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
என் மாதிரி தான் போடுறது
வந்து இங்க கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் கூட யாரு கொடுக்கணுங்கிற அறிவு கூட இல்ல. ஒரு மாநில அளவுல உள்ள கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருந்தா டிஜிபி கொண்டே கொடுக்கணும். ஒரு கமிஷனர் கொடுத்தா சென்னை கமிஷனர், அந்த புத்தி கூட இல்லாம சென்னை கமிஷனர் அலுவலகத்தை கொண்டு போய் கம்ப்ளைண்ட், அது அவ்வளவுக்கு விவரமா இருக்கிறாங்க அவங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, விசாரிச்சாங்க. நாங்க அழகா சொன்னோம், எங்களுடைய பள்ளி நாங்கெல்லாம் அதுல பங்கெடுத்திருக்கிறோம், எங்களுடைய காசெல்லாம் இருக்குது, அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மொத்தமா கைப்பற்றுவாங்க, அதான் அதுக்கு அர்த்தம். போய் அதிகாரத்தை பயன்படுத்தி ஆட்களை திரட்டி அருவாகத்தை கொண்டு போய் பயன்படுத்துறது இல்ல.
முறையா.
சட்டப்படியும் ஜனநாயகப்படியும் கைப்பற்றுவோம், சட்டப்படியும் கைப்பற்றுவோம், ஜனநாயகப்படியும் கைப்பற்றுவோம். ரெண்டு இந்தியாவுக்கு உட்பட்டதான் சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் ரிப்ளை பண்ணிட்டோம். அப்படிதான் செய்யவும் போறோம், அப்படிதான் செய்ய போறோம்.
அதாவது
அதுக்கு எதிராக எந்த கம்ப்ளைண்ட் பண்ண இயலாது. சட்டப்படி கைப்பற்றுறதுக்கு யாரும் கேள்வி கேட்க இயலாது.
நம்ம திருச்சியில
ஆமா, ஜனநாயகப்படி கைப்பற்றுறதுக்கு யாரும் கேள்வி கேட்க இயலாது. அது எந்த சட்டத்திலையும் குற்றமாகாது, மார்க்க சட்டப்படியும் குற்றமாகாது, நம்ம நாட்டு சட்டப்படியும் குற்றமாகாது. இதுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு பண்ணவும் இயலாது. அதான் அதுல உள்ள விஷயம்.
அடுத்து ஒரு மெயின் குற்றச்சாட்டு உங்க மீது வைக்கக்கூடியது என்னன்னா, இதுக்கு பதில் எனக்கே தெரியும், அதாவது பொருளாதார குற்றச்சாட்டு. Media வெளில வச்சுக்கிட்டு முஸ்லீம் ட்ரஸ்ட் வச்சுக்கிட்டு கோடி கோடியா நீங்க சம்பாதிக்கிறீங்களா?
ஆனா அந்த கேசட்ல சொல்லாம வெளியே பரப்புறாங்க. கேசட்ல இல்லை நீங்க சொன்னது.
ஆமா, ஆனா வெளியே இருக்குது மக்கள் மத்தியில இப்படி எல்லாம் ஒரு கேள்வி எனக்கு தெரியும்.
ம் ம்
உங்களுடைய அன்றைய பொருளாதாரம் எப்படி இப்ப எப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும்னாலும் சம்பந்தப்பட்ட உங்களை தான் சொல்றாங்க குறிப்பா. அதுக்கு என்ன நீங்க தான் சொல்லணும் பதில்.
என்ன சொல்றாங்க? பொருளாதாரம் சம்பாதிச்சு.
பொருளாதார Media வேலை வச்சு கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்களா? உங்க பையன் மாதிரில பெரும்பெரும் காலேஜில் படிக்க வைக்கிறீங்களா?
சரி.
அதாவது டாடா பிர்லாவோட படிக்க வைக்க முடியாத இடங்கள் எல்லாம் நீங்க படிக்க வைக்கிறீங்க.
ம்
உங்க செருப்பு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருக்கலாம், பரவாயில்ல இருக்கு. மக்கள் மத்தியில ஒரு பேச்சு இருக்கு. நான் இதுக்கு பதில் சொல்லியே வாங்கிட்டேன்னு வைங்க, நீங்க என்ன சொல்றீங்க அதுக்குங்கிறதான்.
சரி. அதாவது பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் Media வேர்ல்டு மூலமா சம்பாதிக்கணும்னு சொல்றாங்க. Media வேர்ல்டுன்னு சொன்னா அதாவது Islam இணைய மார்க்கம்னு நடத்துறாங்களா அது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதுல வந்து TV ல நிகழ்ச்சி ஒளிபரப்புறாங்க. டிவிங்கிறது பணம் புழங்கக்கூடிய ஒரு Media. அதுல ஒளிபரப்புறதுனால லட்ச லட்சமா பணம் வருங்கிற ஒரு கருத்துல சம்பாதிக்கிறோம்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இதுல மட்டுமே என்ன ரெண்டு விஷயம்னா, ஒண்ணு, அப்படி சம்பாதிக்கிறது தப்பா? தப்பு இல்லை. அப்படி ஒருத்தர் வந்து மார்க்க ஒரு நிகழ்ச்சியை சினிமா கினிமா கொடுக்க ஒரு மீடியாவில் நுழைஞ்சு மார்க்கத்தை சொல்லி அது மக்கள்கிட்ட விளம்பரத்தை வாங்கி அதை கொண்டே ஒருத்தர் பரப்பி விற்பனை செஞ்சாருன்னு சொன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஏன்னா சினிமாவுக்கு மத்தியில் நுழைஞ்சு செய்யறதுனா
ஆமா, இப்ப புத்தகங்கள் போட்டு நம்ம எத்தனை பேருக்கு, நானே சில புத்தகங்கள் வெளியிடுறேன், ஒவ்வொருவருமே வெளியிடக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு லாபம் வச்சு சம்பாதிக்க தான் செய்யறோம். என்னடா அதுல முதலீடு செய்யறோம், அதுல பேப்பர் போடுறோம், முதலீடு செய்யறோம், முதலீடுகளுக்காக வேண்டி ஒரு லாபத்தை சம்பாதிக்கணும். இது மார்க்கத்தை விற்கிறதுல அடங்காது என்று நம்ம கருத்து. இதை நம்ம வந்து மார்க்கத்தை வியாபாரமாக்குதல்ங்கிற தலைப்புல நம்ம ஏற்கனவே திருக்குரான் விளக்கம்ங்கிற நூல்ல கூட அதை நான் தெளிவா எழுதியிருக்கிறோம். நம்ம கருத்து என்னவோ அதுல கரெக்டா இருக்கிறோம். அந்த அடிப்படையில Islam இணைய மார்க்கம்ங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலம் சம்பாதிப்பதை விமர்சிக்க கூடாது. ஒருத்தர் கடை நடத்தி வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறாருன்னா அது விமர்சிக்கிறதா?
மார்க்கத்துல குற்றம் இல்லையே, சாகிதா புக்
குற்றம் இல்லை. இப்ப நான் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரனா போனா உங்களுக்கு என்னங்கிறேன், நான் மார்க்கத்தை வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சா கேளுங்க, நானே ஒரு தொழிலை தொடங்கி நான் ஒரு கோடீஸ்வரன் ஆகிட்டேன், ஒரு கோடீஸ்வரன் ஆனா உனக்கு என்ன அழிக்க பதிலான்னு போகணும். நீங்க நல்ல ஆட்களா இருந்தா இது அல்லாஹ் கொடுத்த அருள் நாடியவர்கள் கொடுப்பான்னு போகணும். முதல்ல இந்த விமர்சிக்கிற முறையே மார்க்கத்துக்கு விரோதமானது. கோடி கோடியா சம்பாதிச்சுட்டான்னா நீ ஜாக்கு தலைமையில இருந்து தின்னுட்டான்ற மாதிரி என் மாதிரி சொல்லு, தமுக காசு தின்னுட்டான்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். அது தவிர ஜாக்குல இருந்து காசெல்லாம் சுட்டிட்டு போயிட்டான், அதுல கோடி கோடியா சம்பாதிச்சுட்டான்னு சொல்லு, அது ஊழல்னு சொல்லுவேன். நான் ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்கிறேங்கிற ஒரு குற்றச்சாட்டா? இது ஒரு விமர்சனமா? இது அடிப்படை தப்பு முதல்ல. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, Media வேர்ல்டுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை. ஒரு நேரம் சொல்ல நான் சம்பாதிக்கிற காசு வாங்குறேன்னு கேறிய தப்பு இல்லைங்கிறதுக்கு தான் சொல்ல வர்றேன்.
வாங்கினாலும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு.
ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறேன். Media வேர்ல்டுக்கு ஒரு பின்னணி இருக்குது. என்ன பின்னணின்னா, நம்ம முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நிகழ்ச்சிகள் வந்து இந்த Islam இணைய மார்க்கம் ஒளிபரப்புறமே இப்பதான் ஆரம்பிச்சோன்னு கிடையாது. இந்த நிகழ்ச்சி நான் மதுரையில இருந்த காலத்திலிருந்து நடத்தி கொண்டிருக்கிற நிகழ்ச்சி. மதுரையிலேயே ரெண்டு நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். அப்ப அதெல்லாம் TV யில வர்றதுக்காக இல்ல. மதுரையில இருந்த காலகட்டத்தில் ஒரு கடையநல்லூர் நடத்திருக்கிறோம். மதுரையை விட்டுங்கிட்டு வந்த பிறகு ஒரு தடவை உங்க ஊர்ல கடையநல்லூர்லயே ரெண்டு முறை நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். அது மாதிரி வந்து பாளையங்கோட்டையில் நடத்திருக்கிறோம். பசுருல்லா எல்லாம் வந்து ஒருக்கா நடத்தினாரு. அப்போல்லாம் Islam இணைய மார்க்கம் வரல, அது வந்து ஒளிபரப்பும் படவில்லை, இன்னைக்கு வரைக்கும் கூட அந்த தரத்தில் எடுக்கல, அதுல பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இங்க சென்னையில் இருக்கக்கூடிய நேரத்துல ஆமா, வார மாசம் மாசம் அந்த மாதிரி நிகழ்ச்சி தொடர்ந்து இங்க நடத்திட்டு இருந்தோம். பலரும் கேள்வி கேட்க வருவாங்க. அவையெல்லாம் TV யில ஒளிபரப்புறதுக்காக வேண்டி இல்லை. பாண்டியன் ஹோட்டல் நடத்தணும், கிரசன்ட் ஸ்கூல்ல நடத்தணும், மயிலாப்பூர்ல நடத்தணும், மதுரையில் நடத்தணும், பல ஊர்களில் நடத்திருக்கோம் இந்த நிகழ்ச்சிகளை. இதுக்கு பேர் இஸ்லாமிய மார்க்கம்னு போட மாட்டோம். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு Islam த்தை அறிமுகப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சின்னு தலைப்பு கொடுப்போம். அதுக்கு வந்து வந்து கலந்து கொள்ளுங்கள், இந்த கேள்வி நேரடியாக கேட்கலான்னு வீடு வீடா போய் ஒவ்வொருத்தரையா சந்திச்சு இன்விடேஷனை பிள்ளைங்க கொடுத்து கூட்டிட்டு வருவாங்க. 50 பேர் வருவாங்க, அடுத்து 100 பேர் ஆனாங்க, 200 பேர் ஆனாங்க. இப்படியாக இந்த நிகழ்ச்சி நடக்குது. இதுல ஒரு நாள் வந்து இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் இந்த TV யில கொண்டு வந்தது வந்து ராம்ஜின்னு ஒருத்தர் மதுரையில் இருக்கிறார். அவர் வந்து இந்த லியோனி பட்டிமன்ற கேசட்லாம் அவர் தான் உரிமை வெளியிடுறாரு. அவர் மதுரையில் இருந்த வகையில் நமக்கு ரொம்ப நெருக்கமானவர், நண்பர்.